அப்படி பாதை மாறி வர வாரன். ஐயோ ஐயோ, ரோட்டுல ஹெல்மெட்டுக்கு இல்லையடி. என்னங்கடி பாட்டு படிச்சோன்னு வாரீங்கள்?
ஏன் நில்லு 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 நில்லு, எங்க போறது? ஹெல்மெட் இல்லை, ட்ரிபிள்ஸ், லைசன்ஸ்,
இறங்குங்கடி.
ஹெல்மெட் எங்க தங்கச்சி?
சோ இறங்குங்க.
எங்க போறீங்க? எங்க போறது? எங்க இருக்கீங்க? ஊரு வாங்க, பைக் வாங்க, பைக் சைட் சைட் சைட்டா வாங்க. லைசன்ஸ்,
ஐயோ, லைசன்ஸ் இல்லையே. அதை வேற வீட்டை விட்டுட்டு
ஹெல்மெட் எங்க? தாங்காச்சி, ஹெல்மெட் இல்லாமல் நீங்கள் பைக் ஓடலா தானே? ஹெல்மெட் வந்து கட்டாயம் தேவை தானே.
ரெண்டு பேர் ஹெல்மெட் போட்டிருக்கீங்க, நடுவுல போட்டு.
அல்ல அவன் போட்டதா ஓகே, உங்களுக்கு ஹெல்மெட் தேவை. ட்ரிபிள்ஸ் வாரீங்க முதல்ல. கோர்ட்ஸுக்கு இப்போ ஹெல்மெட் இல்லாமல் வந்தீங்கன்னா இப்போ கோர்ட்ஸுக்கு போ போடணும் வேணாம். ஐயாயிரம் ஃபைன். ஆ கோர்ட்ஸுக்கு போடவா இல்லாட்டி என்ன ஃபைன் அடிக்கிறீங்களா? லைசன்ஸ் எடுங்க, லைசன்ஸ் எடுங்க. இல்லாட்டி கோர்ட்ஸு போடவா? எடுங்க லைசன்ஸ். கொண்டே இல்லை.
இல்லை.
கோர்ட்ஸு போடவா? கோர்ட்ஸு போட்டால் இருபத்தையாயிரம் ஃபைன். தங்காச்சி, லைசன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, கோர்ட்ஸு போட்டால் இருபத்தையாயிரம் ஃபைன்.
சாரி சார், லைசன்ஸ் கொண்டு வர மறந்து.
மறந்துட்டீங்க தங்கச்சி. ஹெல்மெட் இல்லை. இப்போ என்ன நாட்டில் என்ன நடக்குது? இந்த ஹெல்மெட் இல்லாமல் வந்தால் பிரச்சனை தானே. ஆ Sorry sir.
Sorry sir.
ஆ கோர்ட்ஸுக்கு போடுறேன், வந்து ஃபைனை கட்டிட்டு பைக்கை எடுக்கணும். பைக்கை எடுப்போமானே?
வேணாம்.
இல்லை அப்படி சொல்லலாம் தானே, அது எங்களுக்கு பிரச்சனை தானே.
வேணாம் சார்.
என்ன பைக்கு போடுறேன் தங்கச்சி, நீங்கள் பைக்கை தாங்க. தந்துட்டு நீங்கள் வந்து இருபத்தாயிரம் ஃபைனை கட்டணும். நீங்கள் வந்து ஹெல்மெட் இல்லை, ஒன்றும் இல்லை, ஸோ பரவாயில்லை. நீங்கள் பைக் தந்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே. கீ கீ கீயை தாங்க, கீயை தாங்க. ஓகே ஓகே, நான் கோர்ட்ஸை போகிறேன். தெரியும் தானே என்ன நடக்குதுண்டு.
இந்த காணொளி பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு விழிப்புணர்வு காணொளியாகத்தான் நாங்க இந்த காணொளியை எடுத்திருக்கிறோம்.
ஸோ பிஹைண்ட் நேயர்களே, நீங்களும் கூட பொதுமக்களாகிய ஒவ்வொருவருமே அவதானத்துடன் செயல்படுத்த வேண்டும். ஆஹ் வீதியில போகும் பொழுது சின்ன பிள்ளைகள், அதாவது வாலிப பிள்ளைகள், பதினெட்டு வயசுக்குள்ள குறைஞ்சவங்க வந்து கவனமா ஆஹ் வாகனத்தை செலுத்தவும் வேணும்.
மக்களே, நீங்களும் வந்து எங்களை மாதிரி இப்படி போய் வாகனங்கள்ல போயக்குள்ள வந்து ஹெல்மெட் போடாமலோ, அதே மாதிரி இப்படி கதைச்சு சிரிச்சு கொண்டு போறதோ, முன்னுக்கு டிராபிக்கார நிக்கிறத பார்க்காம போறதோ, இப்படியான விஷயங்கள் எதுவுமே வந்து வச்சுக்கொள்ளாதீங்க. ஏன்னு சொன்னா இந்த ஹெல்மெட்ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த காலத்துல வந்து ஒரே accident தான் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ ஹெல்மெட் போடாம போனீங்கன்னு சொன்னா வந்து accident ஆகினா கூட தலையில வந்து பிரச்சனைகள் வரும். அதால உங்களோட பிற்காலத்துக்கு தான் வந்து பிரச்சனைகள் இருக்கு. இப்படியான விஷயங்களை வந்து கருத்துல கொள்றது வந்து நல்ல விஷயமா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
ஹெல்மெட்ன்றது எவ்வளவு அவசியம்ன்றது இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு பார்க்க முடியும். போடுங்கன்றது என்ன காரணத்துக்காக சொல்றாங்க, எங்களோட உயிரை நாங்க பாதுகாக்கிறதுக்காண்டி தான் ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்றாங்க. அதை வந்து நாங்க கருத்துல கொள்ற இல்லை. அதால நிறைய ஆக்சிடென்ட்கள் ஆகி தலைக்கு தான் பாதிப்பு ஏற்படுது. அது எங்களோட நல்லதுக்குன்றதை கூறிக்கொண்டு இந்த காணொலியை வந்து நாங்க நிறைவு செய்வோம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நீங்கள் தூர இடத்துக்குன்னு சரி, இல்லாட்டி நீங்கள் பக்கத்து ஊருக்கு எங்கேயும் போகணும்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த வாகனத்தோட டாக்குமெண்ட் கட்டாயம் தேவை. சரி, அது இல்லாட்டி வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்து அது சொல்லிக்கொண்டு இல்லை. ஸோ அதை முக்கியமாக பார்த்துக்கோங்க.